தோழர்களே, புதிய காணொளி வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்பொழுது சீர்காழி பட்டணத்தின் ஒரு முக்கியமான நகரத்திற்குள்ள என்னுடைய நண்பர் ஒருவருடைய வீட்டின் மேல் தளத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு பெரிய ஆச்சரியத்தை நான் பார்த்தேன். கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டை சுற்றிலும் நாம் எவ்வளவு மரங்களை வைத்திருப்போமோ அதற்கேற்றது போல் நிறைய மரங்களை வச்சுருக்கிறாங்க. உங்களுக்காக காணொலியே கொஞ்சம் சுற்றி காண்பிக்கிறேன். உண்மையாகவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது எனக்கு. பொதுவாக நாம் தங்கியிருக்கிற வீடுகளை சுற்றி, நம்முடைய உறைவிடங்களை சுற்றி 10க்கு மேற்பட்ட மரங்கள் இருக்க வேண்டும். 10 வகையான மரங்கள் இருக்க வேண்டும். இப்படி நல்ல சுற்றுச்சூழல் உள்ள பகுதியை நாம் தெரிவு செய்ய வேண்டும். மரங்களை வைத்து இயற்கையான முறையில் சுற்றுச்சூழலை அமைத்து நல்ல பிராணவாயுவாகிய ஆக்சிஜனை பெற்றுக்கொள்ளுகிற நல்ல மரங்களை நடுதல் வேண்டும். முதலாவது இந்த வீட்டை சுற்றிலும் பிரதானமான மரமாக கொய்யா. ஒரே மரம் 3 பெரிய கிளைகள் இருந்தது. அதில் காய்கள் இருக்கிறது. கொஞ்சம் அப்படியே மேற்கு திசையிலிருந்து தெற்கு நோக்கி நகர்ந்தோம்னா தென்னை மரங்கள் நீங்கள் பார்க்கலாம். தென்னை மரங்கள்லாம் நல்லா காய்த்திருந்தது. 2 தென்னை மரங்களுக்கு இடையில் தேக்க மரங்கள் இருக்குது. கொஞ்சம் இந்த பக்கமாக வந்து காட்ட சொல்கிறேன் பாருங்கள். தேக்க மரம் மூன்றாவது மரம். கொஞ்சம் அப்படியே நீங்கள் தெற்கு நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்தோமானால் உள்பக்கத்தில் நீங்கள் வாழை மரங்களை பார்க்கலாம். வாழைத்தோட்டம். கீழ்ப்பக்கத்தில் நெல்லி, அதன் பக்கத்தில் கருவேப்பிள்ளை. பிறகு மறுபடியும் தென்னை மரங்கள். தூரத்தில் கிழக்கு திசைக்கு இப்போ பார்க்குறோம். அங்கே பலா மரம். தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட சிவப்பு பலாவை போன்ற தெரிந்தது. ஆங்கிலத்தில் ரெட் பலா அப்படின்ற ரெட் ஜாக் ஃப்ரூட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஆண்டனாவுக்குலேருந்து தென்கிழக்கு திசையில். அப்புறம் 3 மாமரங்கள், 3 மாமரங்கள். உள்ள ஒரு கொன்றன் மரம் ஒன்று இருக்குது. வடக்கு நோக்கி வந்துட்டோம்னா பனை மரங்கள். இங்கே பாருங்கள், பனை மரம். பனை மரம் தமிழர்களுடைய சின்னம். பனங்கொட்டையை சுட்டு போட்டாலும் அது முளைச்சிரும். அடுத்தது வேப்ப மரம், புங்கன் மரம். கிட்டத்தட்ட 10 வகையான மரங்களை உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நம்முடைய வீட்டை சுற்றிலும் அதிக பிராணவாயுவை தருகிற மரங்களை நடுதல் வேண்டும். இயற்கையான சூழ்நிலையில் நாம் வசித்தல் வேண்டும். நாம் மரங்களை நடுவதை மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அதை கற்றுத்தருதல் வேண்டும்.
இந்த செயற்கையான உலகத்தில், நவீன காலத்தில் மொட்டை மாடியில் கூட தாவரங்களை அதிகமாக வளர்த்து கொண்டு வராங்க. மொட்டை மாடியில் சில பயிர்களை கூட விளைவிக்கிறாங்க. எப்படியோ நாம் தொடர்ந்து இயற்கையான சூழலில் வசிக்கவும் இயற்கையை பேணி காக்கவும் அழைக்கப்படுகிறோம். ஒரு அற்புதமான ஆசீர்வாதமான ஒரு இயற்கை சூழ்நிலையை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்து விட்டு செல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி நண்பர்களே.